வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணி ஐஸ் ஹவுஸில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழக பழனி பாபா கழகம் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற கோரியும், பாஜக ஆளும் வடமாநிலத்தில் தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் ஆ. யூனுஸ்கான் அவர்கள் தலைமை வகித்தார். கண்டன சிறப்புரையினை மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில தலைவர் எம். தமிமுன் அன்சாரி மற்றும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் அ. அகரம்கான் ஆகியோர் வழங்கினர். அப்போது பேசிய அவர்கள், 1947இல் நடந்த சுதந்திர போராட்டம் போல் இன்னும் 10 ஆண்டுகளில் அடுத்த சுதந்திர போராட்டம் கண்டிப்பாக நடக்கும். நமது சமுதாயத்திற்காக சுதந்திர போராட்டம் நாம் நடத்தியே தீர வேண்டும். பாஜக ஆளும் மாநிலங்களில் இதுவரை முஸ்லிம்கள் நிம்மதியாக இருந்ததில்லை. அவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் தனது பெரும்பான்மையை வைத்து அரசியல் சாசன சட்டத்தை மாற்றிவிடுகிறார்கள். வி.பி. சிங் கொண்டு வந்த மண்டல் கம்சனை இந்து மதத்தை வைத்து மதமாற்றம் செய்தவர்கள் தான் இவர்கள். சட்டத்தை திரும்ப பெறும் வரை போராட்டங்கள் தொடரும் என்று கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து கண்டன உரையினை தமிழர் கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் ப. புகழேந்தி, விசிக வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் வழக்கறிஞர் பாரிவேந்தன், தமிழ்நாடு இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் வ. பிரபு, தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத் எஸ்.ஜி. உமர் முத்தியார், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில அமைப்பாளர் எம். சுலைமான் ஆகியோர் வழங்கினர். இதில் இஸ்லாமியர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
வட இந்தியாவிலே வாழக்கூடிய தலித்து மக்களுக்கு மத்தியில் அம்பேத்கருடைய கோட்பாடுகளுக்கு எதிராக தவறான சிந்தனைகளை அந்த மத மக்களுக்கு மத்தியிலே விதைத்து அவர்களை தங்களுடைய பாசிசத்துக்கு ஆதரவாக திரட்டக்கூடிய போக்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நம்மை போன்றவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடுகள் குறித்த விவாதங்களை பொது களங்களிலே நடத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு பாசிசம் முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் கடந்த கால சம்பவத்தை நாம் குறிப்பிடலாம். அவர்கள் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளான டிசம்பர் 6ஆம் நாள் தான் பாபர் மசூதியை இடித்தார்கள். திட்டமிட்டு அந்த தேதியை தேர்வு செய்தார்கள்.